தீபாவளியை கொண்டாட புத்தாடை, பட்டாசு என பொதுமக்கள் விரும்பினாலும் நொறுக்கு தீனிகளுக்கும் தனி இடம் கொடுத்து வருகின்றனர். அதிரசம், முறுக்கு என வழக்கமாக இருக்கும் தீனி வகைகளின் வரிசையில் இந்த வருட தீபாவளியில் வரிசை கட்டி நிற்கும் பாரம்பரிய நொறுக்கு தீனிகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்துக்கள் மட்டுமல்லாது அனைத்து மதத்தினரும் சொந்த விழாவாக கொண்டாடும் பண்டிகை என்றால் அது தீபாவளிதான். புத்தாடைகள், பட்டாசுகள், இனிப்பு வகைகள் என எத்தனை இருந்தாலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் பலகாரங்கள் என்றால் அது முறுக்கும் அதிரசமும் தான். அனைத்து வீடுகளிலும் பலகாரங்களுக்கும் தனி முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது உண்டு. ஆனால் நாகரிக வளர்ச்சியாலும் இயந்திர வாழ்க்கையாலும் இன்று பெரும்பாலான வீடுகளில் நொறுக்கு தீனிகள் செய்வது முற்றிலும் குறைந்துள்ளது. மாறாக பலகார கடைகளை மக்கள் நாடி செல்கின்றனர். அந்த வகையில் இந்த வருட தீபாவளி முறுக்கு அதிரசத்தோடு நிற்காமல் சிறுதானியங்களில் தயாரான எள்ளடை, ரவா லட்டு, ரிப்பன் பக்கோடா, பொருளங்கா உருண்டை, சிமிலி, கொழுக்கட்டை, ராகி அடை போன்ற நவதானிய பலகாரங்களும் இடம்பெறுகின்றன. திருவண்ணாமலை மாநகரில் உள்ள கட்டபொம்மன் தெருவில் செயல்பட்டு வரும் பெஸ்ட் ஸ்நாக்ஸ் கடையில் ரீஃபைண்ட் ஆயிலால் செய்யப்படும் பலகாரங்கள் அப்பகுதி மக்களுக்கு கொள்ளை பிரியம். இரண்டு பெண்களால் தொடங்கப்பட்ட இந்த கடையில் இன்று பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வேலை செய்து வருகின்றனர். அதற்கு தங்கள் கடையின் நம்பகத்தன்மையும் டேஸ்டும் தான் காரணம் என கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
போலி, மெதுவடை, மினி வடை, பஜ்ஜி, போண்டா, ஸ்வீட் போண்டா, கார போண்டா, அரிசி போண்டா, இவ்வளோ ஐட்டங்களும் ஈவினிங் கொடுக்குறோம். அதே மாதிரி சுண்டல், பெரியவங்க முதியோர்கள் சாப்பிட்ற அளவுக்கு சுண்டல், ராகி அடை இதுவும் கொடு கொடுத்துட்ருக்கோம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற அளவுங்க அந்த பொருள் விலங்கு அவருடைய வந்து பிள்ளைங்களுக்கு என்னன்னே தெரியாத ஒரு பிள்ளைங்க. ஆனால் இன்னைக்கு அதுங்க வந்து எங்கள் கடையில் விரும்பி கேட்குது, இதுதான் வேணும், கை கை காமிச்சு கேட்குதுங்க. எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது, இந்த பொருள் யாருமே செஞ்சு கொடுக்காம ஒரு பொருள், இந்த பிள்ளைங்க எப்படி இதை சாப்பிடுதுங்கன்ற அளவில் இருக்குது.
பொதுவாக இந்த கடையில் மெதுவடை, மினிவடை, போலி, சமோசா, சுண்டல் மற்றும் பயிறு வகைகள் மட்டுமே வாடிக்கையாளர்களுக்கு நாள்தோறும் தயார் செய்து கொடுத்து வருகின்றனர். பலகாரங்கள் செய்யும் விதமும் அதன் ருசியும் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை கொடுத்து வருகிறது.
இந்த கடைக்கு வாடிக்கையாளர்கள் கொடுத்த வரவேற்பு அவர்கள் பல ஆர்டர்களையும் எடுத்தும் பலவித ஐட்டங்களையும் செய்ய தூண்டியுள்ளது. அப்படி இருக்கையில் இந்த வருடம் தீபாவளியை முன்னிட்டு வாடிக்கையாளர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பாரம்பரிய முறைப்படி அதிகப்படியான எண்ணிக்கையில் அதிரசம், எள்ளடை, லட்டு, ரவா லட்டு, ரிப்பன் பக்கோடா உள்ளிட்டவைகள் தயாராகி வருகின்றன. அவைகள் ஆர்டர்களின் பெயரில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் அப்பகுதி பொதுமக்கள் வாங்கிச் செல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இங்கு செய்யப்படும் பொருட்கள் அனைத்தும் ரீஃபைண்ட் ஆயிலால் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பாரம்பரிய முறை குறையாமல் சத்தானவையாகவும் தயார் செய்யப்படுகின்றன. அவற்றை கர்ப்பிணிகள் மற்றும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடலாம் என கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் ரெண்டு பெண்களாக தொடங்கப்பட்ட கடை இன்றைக்கி பதினைந்து பெண்கள் வந்து வேலை பார்க்குறோம். நான் எங்கள் கடையில் முறுக்கு, எள்ளடை, அதிரசம், சோமாசு, ரவா லட்டு, சிமிலி, புடலங்காய் உருண்டை போடுவோம். மாலையில் மு பஜ்ஜி, போண்டா, வடை அதெல்லாம் மாலையில் போடுவோம். எங்களது வந்து ஆயில் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான். அரிசியும் அதே மாதிரி பொன்னி அரிசியில் தான் போடுவோம். தரமான பொருட்கள் தான் கொடுக்குறோம். எங்களால் ஆர்டரே எடுத்துக்க முடியல இந்த வருஷம், அவ்வளோ ஆர்டர் செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள்.
இவர்கள் கடந்த நான்கு வருடங்களாக இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களின் வாழ்வாதாரம் உயரும் வகையில் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் தினம்தோறும் இரண்டாயிரம் முறுக்கு, எள்ளடை, அதிரசம் உற்பத்தி செய்து வந்த நிலையில் தற்போது புது புது ரகங்களில் நொறுக்கு தீனிகளையும் செய்து அசத்தி வருகின்றனர். தமிழகம் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் இவர்கள் செய்யும் நொறுக்கு தீனிகளுக்கு மவுசு இருப்பதாக கடை உரிமையாளர்கள் பெருமிதம் கொள்கின்றனர்.
எங்கள் கடை ஸ்நாக்ஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. ஒவ்வொரு நாளுக்கு நாள் எங்கள் ஸ்நாக்ஸ் வந்து டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. ஆனால் தீபாவளி சீசனில் எங்களால் மக்களை திருப்தி பண்ண முடியாத அளவுக்கு ஆர்டர் வந்துட்டு இருக்கு. எங்களால் முடியலை, செஞ்சு கொடுக்க முடியல. இன்னும் பல ஆட்கள் எங்களுக்கு வேலைக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். எங்கள் ஸ்நாக்ஸ் இங்கேருந்து அமெரிக்கா வரையிலையும் போகுது. அமெரிக்காவில் இருக்கிறவங்க சாப்பிட்டு கூட நல்லா இருக்குது. பத்து நாள் நாங்கள் இங்கே வச்சு சாப்பிட்றோம் சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேலும் அவர்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகி இருப்பதாகவும் பல வாடிக்கையாளர்களுக்கு தங்களால் பொருட்கள் கொடுக்க முடியாமல் திருப்பி அனுப்புவதாகவும் தெரிவித்தனர்.